ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். நம்ம கேதுவுடைய பயிற்சி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் கேது இப்போது பூர நட்சத்திரத்தில் பயணிச்சிட்ருக்கார். பூர நட்சத்திரத்தில் இருக்கிற கேது 8 மாத காலங்கள் பூரத்தில் தான் இருக்க போகிறார். இந்த காலகட்டத்தில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கேது என்ன மாதிரியான வேலைகள் செய்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாமா? கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது சூரியனுடைய நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மிக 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 சிறப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவர்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது எல்லா வழியிலிருந்தும் வரும். இவர்களுக்கு இப்போ மிக மிக சிறப்பான பணவரவை தரக்கூடிய காலகட்டமாக கேது வர்றார். முதல்ல கேது இவங்களுக்கு பேசக்கூடிய விஷயங்களை கொடுக்க மாட்டார், கொஞ்சம் அமைதியாக தான் வச்சுருப்பார். இப்போது பணவரவு நிறைய வரும்போது அவங்க தொழில் அப்படிங்கிற விஷயத்துலையே தான் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்களோ தவிர யார் கூடயும் நின்று பேசுறதுக்கு கூட கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நேரம் அப்படிங்கிறது இருக்காது. அதே போல் பணவரவு நிறையா இருக்குது அப்படிங்கிறதுனால இவங்க வெட்டி செலவுகளையும் செஞ்சிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பணத்தை மிச்சம் பிடிக்கிறதுலையே கவனம் செலுத்துவாங்க. அனாவசியமாக ஒரு பெண்ணு கூட அந்த ரீஃபில் கடைசி வரைக்கும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த பெண்ணை தூக்கி போடணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சிக்கனமாக மிச்சம் பிடிக்கிறத பற்றியே தான் யோசிப்பாங்க. இவ்வளவு பணவரகு இருக்கிற காலகட்டத்தில் கூட. ஓ அப்படியா, இதெல்லாம் சரி. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் நடத்தக்கூடிய காலகட்டமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு திருமண காலகட்டம் தான் இது. பணவரவும் வரும், அகம் சார்ந்த விஷயங்களும் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். திருமணம் அப்படின்ற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நல்ல வரன்கள் தான் அமையும். இவரோட காலம் முழுக்கும் சேர்ந்து வாழக்கூடிய வரன் தான் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு அமையும். அவங்கள நல்லாவும் பார்த்துக்குவாங்க. மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, வரப்போகிறவங்கள மிக சிறப்பாக பார்த்துக்குவாங்க. ஆனால் திருமணத்தை மிக மிக எளிமையாக தான் நடத்திக்குவாங்க. எந்தவித ஆடம்பரமும் இவங்க திருமணத்தில் இருக்கவே இருக்காது. ஆனாலும் இவங்க சூரியனுடைய நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறனால எல்லாருமே இவங்க திருமணத்துக்கு கூப்பிட்ட அத்தனை பேரும் வந்துடுவாங்க. இவங்க கூப்பிடுறதே கொஞ்சம் கம்மியாக தான் கூப்பிடுவாங்க. அந்த கூப்பிட்டவங்களும் ஒருத்தர் பாக்கி இல்லாமல் வந்து நிற்பாங்க. இன்னும் இவங்க நிறைய கூப்பிட்டுருந்தாங்கன்னா நிறைய பேர் ஜெய் ஜெயின்னு கூட்டம் வரும். ஆனால் இவங்க எளிமையாக தான் நடத்திப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் திருமணம் பண்ணிக்கிட்டாலும் இவங்க ஜாலியாக ட்ரிப்பெல்லாம் போவாங்களா, ஹனிமூன் ட்ரிப்பெல்லாம் போவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போக மாட்டாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு வேலை, அதாவது தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நிறைய ஆர்டர்ஸ் இருக்கும். வியாபாரிகளுக்கும் அவங்க கிட்ட வியாபாரம் பண்ண நிறைய பேர் காத்துட்ருப்பாங்க. அதனால ஒரு திருமணம் அப்படின்றது ஒரு வேலை, அது முடிஞ்சிருச்சு, அடுத்தது தொழிலை பார்க்கலாம் அப்படின்னு தான் யோசிப்பாங்களோ தவிர ஒரு புது மனைவியை கூப்பிட்டுட்டு ஒரு சினிமாக்கு கோயிலுக்கு கூட போயிட்டு வரக்க அவங்களுக்கு நேரம் இருக்காது. அவங்க அந்த நேரத்தையும் ஏற்படுத்திக்கவும் மாட்டாங்க. சரி பண்ணி ஒரு அவங்கள வீட்டில் எப்படி சும்மாவே உட்கார வச்சிருக்கிறது, அவங்கள எங்கேயோ வெளியே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு டைம் ஒதுக்கிட்டு கூட வர ட்ரை பண்ணவும் மாட்டாங்க. வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் குழந்தை வேண்டாம் அப்படின்னு தான் முடிவெடுப்பாங்க. ஏன்னா முதலே ரொம்ப டைட்டாக இருக்குது. இந்த நேரத்தில் குழந்தை அந்த விஷயங்களுக்குள்ளே போகும்போது இன்னும் தனக்கு டைம் பத்தாது, அதனால இன்னும் கொஞ்சம் நாள் பொறுத்து பார்த்துக்கலாம்னு சொல்லி அவங்க குழந்தைக்கு பிளான் பண்ணவும் செய்ய மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் இவங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதாவது குடும்ப சூழ்நிலைகளில் பிரச்சனைகள் இருக்கா? இப்போ அவங்க அம்மா வீட்டில் இருப்பாங்க, புது மனைவி வீட்டில் இருக்காங்க, அவங்களுக்கு எதுவுமே அந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது. அதனால அவங்க அம்மா அந்த பொண்ணுக்கு ஒன்றுமே தெரியலப்பா, என்ன இப்படி இருக்குது அப்படின்னெல்லாம் கேட்டாங்கன்னா பேசாமல் இருமா அப்படி தான் இருப்பாங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், ஆனால் அவசியமாக சும்மா தேவையில்லாமல் எல்லாம் அவ கூட பிரச்சனை பண்ணி எங்கூட பிரச்சனை பண்ணி விட்டுறாத அப்படின்னு சொல்லி அதை அடக்கிட்டு அப்போதைக்கு பிரச்சனை முடிஞ்சால் போதும்னு சொல்லி அவங்கள அடக்கி வைக்க தான் பார்ப்பாங்களோ தவிர எந்த வித பிரச்சனைக்குள்ளேயும் போகவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் மனைவி வந்து அம்மா வீட்டுக்கு போகணும், வாங்க 2 நாள் போயிட்டு வரலாம் அப்படின்னா, நீ வேணால் எவ்வளோ நாள் வேணாலும் போய்க்கோ, உங்கள் அப்பா வர சொல்லு, நீ போய்க்கோ, அப்புறம் எப்போ வேணாலும் திரும்பி வா, ஆனால் என்னால் இப்போதைக்கு வரவே முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பிரச்சனைகள்லையும் இவங்க எதுவுமே, அது மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது குடும்ப பிரச்சனைகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அந்த மாதிரி என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அடுத்தவங்க தான் பார்த்துக்கணுமோ தவிர இவர் அந்த எந்த பிரச்சனைகளையும் கலந்துக்கவே மாட்டார் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கணவராக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, யார் கிருத்திகை நட்சத்திரமோ ஆண்களானா பெண்கள் அவருக்கு அடங்கி நடந்துக்கணும். அவர் சொல்றத அடங்கி நடந்துக்கணும்னு கூட அவசியம் இல்லை, அவங்க வந்து சொல்றதை கேட்கணும். அவரை மீறி அவங்க எதுவும் செய்யக்கூடாது. ஏன்னா அவருக்கு டைம் இல்லை, அவங்க பாட்டுக்கு எதாவது செஞ்சு அதனால ஒரு பிரச்சனை வந்து உடனே அவங்க இப்போ வண்டி ஓட்டிகிட்டே போகிறாங்க, மனைவி கார் ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கணவர் பிஸியாக இருக்கார் கம்பெனியில், மனைவி எங்கேயோ கார் ஓட்டிகிட்டு போய் இடிச்சிட்டாங்க அப்படின்னா இவர் தானே போய் நிற்கணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடக்கணும், அவங்களுக்கு ஏதாவது உடம்பு முடியல, இல்லை ஆப்போசிட்டில் இடித்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், அந்த மாதிரி பணமும் செலவழியும் நேரமும் இல்லை. அதனால் அவங்க போக வேண்டாம்னு சொல்லுவாங்க. காரெல்லாம் நீ எடுக்காத, எங்கேயா போகணுன்னா சொல்லு, நான் வர்றேன், இல்லைன்னா டிரைவர் அனுப்புகிறேன் அப்படி தான் சொல்லுவாங்களோ தவிர அவங்க சுயமாக ஒரு வேலை எதுவும் செய்யாதீங்க, எல்லாம் பேசாமல் இருங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காதீங்க அப்படின்னு தான் கணவரும் சொல்வார். அதே கிருத்திகை நட்சத்திர மனைவியாக இருந்தாலும் அவங்க கணவர் வந்து எக்ஸ்ட்ரா அவங்க ஏதாவது ஒரு ஃபுட்டு செஞ்சு வச்சிரு, ஈவினிங் எனக்கு சப்பாத்தி பண்ணு அப்படியெல்லாம் கேட்டுறக்கூடாது. அவங்க என்ன செஞ்சு கொடுப்பாங்களோ, அவங்க வர்றதுக்கே 8:30 மணி ஆகும், 9 மணி ஆகும், வந்து ஒரு உப்புமா தான் செஞ்சு கொடுப்பாங்க. பேசாமல் சாப்பிடணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. என்ன எப்போ பார்த்தாலும் நீ உப்புமா செய்கிற அப்படின்னெல்லாம் கேட்டால் சண்டை வந்துடும். ஓகேங்களா? அந்த மாதிரி அவங்க சொல்கிறத கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. இது அடக்கி வைக்கிற மனநிலையெல்லாம் இல்லை. ஆனால் அப்போதைக்கு அவங்களுக்கு நேரமின்மை காரணமாக இவங்க பேசாமல் இருந்தால் அவங்க நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கிருத்திகை நட்சத்திர ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி, அவங்க வந்து மனைவிக்கு இல்லை அவங்க அம்மாவுக்கு அந்த குடும்பத்தாருக்கு ஏதாவது பணம் கொடுத்துட்டு அந்த பணத்துக்கு என்ன செலவு, இப்போ அவங்க அம்மா வந்து குடும்ப செலவுக்கு பணம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து ஒரு 5000 ரூபாய் கொடுக்குறாரு அப்படின்னா ஈவினிங் வந்து கணக்கு கேட்பார், என்ன சாமானெல்லாம் வாங்கினியா, சரியா போச்சா, இல்லை பத்தலையா, இல்லை மிச்சம் இருக்கா பணம் அப்படியெல்லாம் கேட்பார், என்ன பண்ணீங்கன்னு. அதே போல் அவங்க குழந்தைகளுக்கு செலவுக்கு பணம் கொடுத்தா கூட அதுக்கப்புறம் அவர் வந்து ஈவினிங் திரும்பியும் நீ நான் புக்ஸ் எல்லாம் வாங்கிட்டியா, பணம் வாங்கினி என்கிட்ட, அதுக்கு பில்லு கொடு, அந்த மாதிரி சொல்லி குழந்தைங்க கிட்டேயுமே ரொம்ப கராராக கரெக்டாக தான் இருப்பார். அவங்க கையில் பணத்தை கொடுத்து அவங்க வெட்டி செலவு வீண் செலவெல்லாம் பண்ணி செலவாளிகளாக ஆயிடக்கூடாது, அந்த பழக்கம் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக குழந்தைகளையும் கணக்கு கேட்டு மிக மிக சரியாக தான் நடத்தி கொண்டு போவார். அவங்க ஏதாவது அதில் தப்பான கணக்கு சொல்லிட்டாலோ இல்லை சரியாக சொல்லிட்டாலோ இன்னும் அவங்களுக்கு அதை புரிகிற மாதிரி எடுத்து சொல்லி சரி பண்ண பார்ப்பார். அதாவது பணம் அப்படின்ற ஒரு விஷயத்தோடைய அருமை குழந்தைகளுக்கும் புரியணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவராக இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கிருத்திகை நட்சத்திர ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கே லைட்டாக ஒரு தலைவலி இருந்துட்டு தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவங்க வந்து நல்லா நல்லா யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் கேது, அவங்க கேது காலகட்டம் வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கம்ப்ரஸ் பண்ணுவார். அதாவது கேது வந்து அவங்கள கொஞ்சம் குழப்புவார், சில விஷயங்களை இப்படி அவங்களுக்கு புரியாத மாதிரி நடத்துவார். அதனால அவங்களுக்கு நிறைய யோசிக்க வேண்டியிருக்கும். அதன் காரணமாக தலைவலி அந்த மாதிரி விஷயங்கள் வரும். தலைவலி வரும்போது கூடவே கண்ணு வலி, பல்லு வலி அந்த மாதிரி விஷயங்கள் வரும். எலும்புகளில் வலி வரும். கூடவே இந்த முட்டிகள் அப்படின்ற மூட்டுக்கள்லையும் வலிகள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த மாதிரி ஆரோக்கிய குறைபாடு அப்படின்றது ரொம்ப பெருசாக இருக்காது. ஆனால் கொஞ்சம் அப்பப்போ தான் இருக்கேன், நான் இருக்கேன், இந்த இடத்துலையெல்லாம் எலும்பு இருக்குது அப்படின்னு அது காட்டிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் இந்த இதய கோளாறு வரும். இதய ஹார்ட் அட்டாக் அப்படி பெருசாக வராது. ஆனால் இந்த ஸ்டட் வைக்கிறது, ஓகேங்களா, அந்த மாதிரி அந்த வால்வு போயிடுச்சு அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கு இந்த மாதிரி இருக்கணும், இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும், ஸ்டட் வச்சுருக்கோம், இன்னும் 10 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை, ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பயம் இல்லை, ஆனாலும் கவனமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இந்த நேரத்தில் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துக்கும் நடக்குமா அப்படின்னு கேட்காதீங்க, எல்லாத்துக்குமெல்லாம் நடக்காது. சிலருக்கு அந்த மாதிரி இதய பாதிப்புகள் ஏற்படணும், அஞ்சாம் பாவம் அவங்க ஜாதகத்தில் கெட்டு இருக்கும் இல்லைங்களா? அந்த இடத்துல கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு, ஏன்னா சூரியன் இதயம் அப்படின்றது சூரியனுடையது, அவங்களுக்கு அஞ்சாம் பாவம் கெட்டவங்களுக்கு அது மாதிரி நடக்கும். எல்லா கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் நடக்குமானா அப்படி இல்லை. ரொம்ப ஏதாவது கொஞ்சம் பயமா இருக்கவங்க உங்க சுய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவை தரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இவங்க விடவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துல பணம் வருது அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் நம்மளால் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு நிறைய பணம் வர்ற மாதிரி தான் செஞ்சுக்குவாங்களோ தவிர அது கெட்டு போகிற மாதிரி 1% கூட செய்ய மாட்டாங்க. அதனால் வியாபாரத்தை மிக சிறப்பாக பார்த்துக்குவாங்க, தொழிலையும் மிக மிக சிறப்பாக பார்த்துக்குவாங்க. எந்த இடத்துலையும் வியாபாரம் தொழில் அப்படிங்கிற விஷயத்துல விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே போல் வேலை வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம், ஒரு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த வேலை கிடைச்சிரும். இந்த நேரத்தில் அவங்களுக்கு வேலை கிடைக்கவும் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி கிடைச்சிருச்சு ஆனால் கொஞ்சம் கம்மி சம்பளமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். ஓகேங்களா? அப்படி வேலை கிடைச்சாலும் அந்த வேலையும் தன்னுடைய முழு திறமையையும் காட்டி அந்த கம்மி சம்பளம் அப்படின்ற விஷயத்திலிருந்து பதவி உயர்வு வாங்கி மேலே தான் போவாங்களோ தவிர அந்த வேலை இல்லை நீங்கள் வேலையிலிருந்து நின்றுங்கன்னு சொல்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு கொண்டு வரவே மாட்டாங்க. புதுசாக ஜாயின் பண்ண வேலையிலையும் தன்னுடைய முழு திறமையையும் காட்டி ஒரு அங்கீகாரத்தை தான் வாங்கிக்குவாங்க. கடன் எப்படி இருக்கும்? கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு என் கடனில் எதுவும் பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கடனெல்லாம் இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நல்ல பண வரவு வரும், கடகடன்னு பணத்தை திருப்பி கட்டிட்டு இருப்பாங்க. வாங்கின கடன் கூட திருப்பி கட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. மேற்கொண்டு கடன் வாங்குவார்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாங்க வேண்டிய அவசியமே அவங்களுக்கு இருக்காது. அந்த மாதிரி கை நிறைய பணம் வரும். இவங்க வேணா இன்னொருத்தருக்கு கடன் கொடுத்து போகிற மாதிரி இருக்குமோ தவிர இவங்க யார்கிட்டையும் கடன் கேட்டு நிற்க வேண்டிய நிலை வரவே வராது. அப்படியே இவங்க தொழிலுக்காக வியாபாரத்துக்காக கடன் வாங்கினா கூட அதையும் போய் நல்லா ஒரு பேங்க்ல மேனேஜர் முன்னாடி சேர்ல உட்காந்து எனக்கு இவ்வளோ கொடுக்கலாம் நீங்கள் அப்படின்னு தான் சொல்லுவாங்களோ தவிர எனக்கு கடன் வேணும் அப்படின்னு கேட்கவே வேண்டிய அவசியம் இப்போ கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். வழக்குகள் இவங்க மேலே எதுவும் வழக்குகள் இருந்ததா இருக்கா, இவங்க யார் மேலேயாவது வழக்குகள் போட்டிருக்காங்களா அப்படின்னா ரெண்டு விஷயங்களிலுமே இவங்களுக்கு தான் வெற்றி கிடைக்குமோ தவிர இவங்களுடைய எதிராளிகள் எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அவங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஞானக்காரகன் சூரியனோடு சேரும்போது அவர் தான் என்னென்ன விஷயங்களையெல்லாம் வக்கீலுக்கு எடுத்து சொல்லணுமோ, இவருக்காக ஆஜராகிற வக்கீல்களுக்கு எடுத்து சொல்லணுமோ அதையெல்லாம் சரியாக சொல்லி அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் பேசுங்கன்னு சொல்லி அவங்களுக்கே இவங்க புத்தி சொல்லி கொடுத்து இவங்க காரியத்தை இவங்க சாதிச்சுக்குவாங்க. அது வெற்றிகளாக தான் முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கா, வேறு இடங்கள்ல இருந்தாலாம் இவங்களுக்கு பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% வரும். இவங்க ஏதாவது வாடகை வருமானங்களுக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்னா யாருமே இடைஞ்சல் இல்லாமல் கடகடன்னு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதே போல் எங்கேயாவது குத்தகை வருமானங்கள் வரணுமா வந்துடும். ஏதாவது சொந்தங்களுக்கெல்லாம் கொடுத்து வச்ச பணங்கள் வரணுமா கண்டிப்பாக வந்துடும். அந்த மாதிரி எந்த ஷேர்ஸில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எல்லாம் பணம் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ராவாக இவங்களுக்கு வர்ற பணத்தை ஏதோ ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து இவங்களுக்கு லாபம் தான் வருமோ தவிர எந்த வித நஷ்டம் அப்படிங்கிறதோ தோல்வி அப்படிங்கிறதோ இவங்களுக்கு கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த 8 மாத காலமும் கேது பூரத்தில் இருக்கிற வரைக்கும் இவங்களுக்கு முழுமையாக வெற்றிகள் அதிர்ஷ்டமாக வந்து சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.